அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். ஆன்மீக பதிவுகள் தனியாக ஆன்மீக மலரிலும், ஜோதிட கட்டுரைகள் ஜோதிட மலரிலும் தனித்தனி வீடியோவாக வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். ராசி பலனும் பிற ஜோதிட குறிப்புகளும் ராசி பலனில் வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். இன்று குரோதி வருடம் ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள், ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை. இன்று காலை சூரிய உதயத்தில் மதுரை தீர்க்காம்சத்திற்கு கடக லக்னம். லக்னத்தில் சூரியன், சிம்மத்தில் சந்திரன், சுக்ரன் மற்றும் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான் வக்ரகதியாய் உலவுகிறார். மீனத்தில் ராகு, ரிஷபத்தில் குரு மற்றும் செவ்வாய் அமர்ந்துள்ளனர். இன்றைய நாளுக்குரிய கிரகநிலை, பஞ்சாங்க குறிப்புகள், கிழமை, திதி, நட்சத்திரம், யோகம் மற்றும் கரணம் எனும் ஐந்து குறிப்புகளும் ராகு காலம், யமகண்டம் மற்றும் குளிகை கால விவரங்களும் தரப்பட்டுள்ளன. வெற்றி தரும் அபிஜித் முகூர்த்தமும் யோகம், இறைச்சிந்தனை, தியானம், வழிபாடு செய்து உய்வடைய பிரம்ம முகூர்த்த நேரமும் தரப்பட்டுள்ளது. மேலும் லக்ன சக்கரமும் ஹோரை நேரம் அறியும் ஹோரை கட்டமும் சந்திரா பலம் பெறும் ராசி, சந்திரா பலமற்ற ராசி மற்றும் சந்திராஷ்டம ராசி விவரம் தரப்பட்டுள்ளது. ஜாதக நுணுக்கத்தை உரைக்கும் ஜாதக ரகசிய குறிப்பும் அன்பர்களுக்கு வழங்கப்படுகிறது. நியூமராலஜி முறைப்படியும் தினப்பலன்கள் திங்கள் முதல் வெள்ளி வரை ஒன்றாம் எண் முதல் ஒன்பதாம் எண் வரை ஜோதிட எண் கணித முறையில் ஒன்பது எண்காரர்களுக்குமான தினப்பலன்கள்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
இனி ஒவ்வொரு ராசிக்குமான ராசி பலன்களை பார்ப்போம். மேசராசி அன்பர்களே, இன்று மனதிற்கினிய நிகழ்ச்சிகள் நடந்தேறும். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். பெரியோர்களின் சந்திப்பும் ஆசீர்வாதமும் கிட்டும். தாயாதி வழி உறவினர்கள் சந்திப்பு உண்டு.
குடும்பத்தவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதே முதல் பணியாய் அமையும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தமக்குரிய பணிகளை முழுமையாய் ஆற்றி வெற்றி காண்பர். பாராட்டுக்களையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் மூன்று. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று குடும்பத்தவர்கள் நண்பர்கள் மூலம் ஆதரவும் உதவியும் பெற முடியும். எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தடைகளை சாமர்த்தியமாய் கடந்து செல்லலாம். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதரவும் இல்லை, ஆதாயமும் இல்லை. இறை சிந்தனை மூலம் மனக்குழப்பங்களை தவிர்க்க முடியும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் தங்கள் ஆற்றிய பணிகளுக்கான பாராட்டுக்களை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஏழு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய பணிகளை முழு வேகத்துடன் ஆற்றி வெற்றி காணலாம். உயர் அதிகாரிகள் மற்றும் பெரியோர்களின் தொடர்பு உண்டு. அதன் மூலம் நன்மையே விளையும். பேச்சில் நிதானத்தை கடைபிடித்தால் நண்பர்கள் பெருக வாய்ப்புண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். பண வரவும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, ராசியில் சூரியனும் ராசிநாதன் சிம்மத்திலும் உள்ளதால் அரசு உயரதிகாரிகளின் சந்திப்பும் அதன் மூலம் ஆதாயமும் உண்டு. புகழ் மதிப்பு உயரும். குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. தேகம் உஷ்ணாரோதிக்கத்தினால் பீடிக்கப்படும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பாராட்டுகள் கிட்டும். விரும்பிய இடமாற்றமும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, மூன்று மற்றும் ஒன்பது. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, ராசியின் மீது சுபர்கள் அமர்ந்துள்ளதால் மனதிற்கினிய நிகழ்ச்சிகள் நடந்தேறும். செயல்பாடுகளில் பிறர் தலையீடுகள் உண்டு. இருப்பினும் அதனால் பாதகம் இல்லை. வெற்றியும் சந்தோஷமும் பெருகும். பயணங்களும் அலைச்சலும் செலவுகளும் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வந்து சேரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ சிவகுருநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, பல்வேறு எதிர்ப்புகள் இருந்த போதிலும் தடைகளை சமயோசித புத்தியினால் அவற்றை கடந்து வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் மற்றும் நண்பர்கள் காட்டும் ஆதரவு நற்பலன்களை அள்ளித்தரும். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்பட்டு வரும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் சுவாமிநாதன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
துளாராசி அன்பர்களே, நண்பர்கள் காட்டுகின்ற ஆதரவின் மூலம் இன்று எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். குறுக்கீடுகள், தடங்கல்கள் மூலம் செயல்களில் தாமதம் ஏற்பட்டாலும் இறுதி வெற்றி கண்டு இன்புறலாம். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். நிலுவை பணம் வசூலாகும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் பொறுமையுடனும் பொறுப்புடனும் பணியாற்றவும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காஞ்சி காமாட்சி அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். விருச்சிகராசி அன்பர்களே, பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்கள் காட்டும் ஆதரவு மனதிற்கு உற்சாகம் அளிக்கும். ராசியின் மீது வக்ர சனியின் பார்வை உள்ளதால் ஆற்றும் செயல்களில் முழு கவனம் தேவை. குடும்பத்தவர்கள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கும். பணவரவும் உண்டு. பணியாளர்கள் மற்றும் வேலையாட்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளியிடம் இருந்து பாராட்டுகளை பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ துர்க்கை அம்மன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று மற்றும் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிநாதன் செவ்வாயோடு சேர்ந்துள்ளதால் இன்று பல்வேறு பணிகளை ஆற்ற வேண்டிய நிர்பந்தம் ஏற்படும். விடாமுயற்சியின் பேரில் எச்செயலையும் பணியாற்றி வெற்றி காணலாம். பாக்கியஸ்தானத்தில் உள்ள சுப கிரகங்கள் நற்பலன்களை தருவர். தொழில் வியாபாரம் லாபம் சீராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பணிகள் உருவாகும். பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் இரண்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, புதிய திட்டங்கள் ஏதும் வகுக்காமல் தேங்கிய பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தவும். பெரியோர்களின் ஆலோசனைகள் நற்பலனை தரும். அறிவும் ஆற்றலும் உடனிருந்து செயல்களில் ஊக்கமளிக்கும். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு பணிச்சுமை உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா சரஸ்வதி. அதிர்ஷ்ட எண்கள் நான்கு. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். புகழ், மதிப்பு, கௌரவம் உயரும். பெரியோர்கள் தரும் ஆதரவு பக்கபலமாயிருக்கும். கணவன் மனைவி பார்ட்னர் மூலம் ஆதாயம் உண்டு. தொழில் வியாபாரம் லாபம் மேன்மையடையும். வீடு, நிலம், வாகனம் வாங்கிட திட்டமிட மிகச்சிறந்த நாள். பணியாளர்கள், மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவின்படி நடக்கவும். பாராட்டுகளையும் பெறலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
மீனராசி அன்பர்களே, இன்று அன்றாட பணிகளில் மட்டும் சிந்தையை செலுத்தி முழு கவனத்துடன் பணியாற்றவும். உடன் பிறந்தோர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் ஆதாயம் இல்லை. பிதுராஜித சொத்துக்கள் மூலம் மனக்கசப்பும் கவலையும் தோன்றும். தொழில் வியாபாரம் லாபம் சுமாராக இருக்கும். பண வரவு தடைப்படும். பணியாளர்கள் மற்றும் வேலையாட்களுக்கு புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். இடமாற்றமும் உண்டு. சவாலான பணிகளை ஆற்ற வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது மற்றும் ஒன்று. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். இனி எண் கணித முறையில் ராசி பலன்கள். இன்றைய நாள் ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பிறவி எண் ஆறு, விதி எண் நான்கு, கிழமை எண் ஒன்பது. பிறவி எண் ஒன்றாம் எண்காரர்களுக்கு இன்றைய நாள் எதிர்ப்புகளை சமாளித்து வெற்றி தேடலாம். இரண்டாம் எண்காரர்களுக்கு தடைகள் உண்டு. நண்பர்களின் உதவியின் பேரில் வெற்றி கிட்டும். மூன்றாம் எண்காரர்களுக்கு சாதகமற்ற போக்கு தென்படும். நான்காம் எண்காரர்களுக்கு எச்செயலிலும் வெற்றி. பார்ட்னரோடு அனுசரிப்பதன் மூலம் நற்பலன்கள் அதிகரிக்கும். ஐந்தாம் எண்காரர்களுக்கு பார்ட்னர் மூலம் ஆதரவும் நன்மையும் பெருகும். ஆறாம் எண்காரர்களுக்கு எச்செயலிலும் வெற்றி கிட்டும். ஏழாம் எண்காரர்களுக்கு விவாதங்களை தவிர்ப்பது நலம். எட்டாம் எண்காரர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. ஒன்பதாம் எண்காரர்களுக்கு பிறருக்கு உதவிடும் நற்குணங்கள் அமையும். பாராட்டும் பெறுவர். பிறவி எண் எது என அறிய ஒரு அட்டவணை தரப்பட்டுள்ளது. ஆங்கில மாதத்தில் எந்த மாதமாயினும் உங்கள் பிறந்த தேதிகளுக்கொப்ப பிறவி எண் தரப்பட்டுள்ளது. அன்பர்கள் தாங்கள் பிறந்த தேதிக்கான பிறவி எண்ணை அறிந்து அதற்கான ராசி பலனை அனுதினமும் பார்த்து அறியலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன். இனி ஜோதிட ரகசியம் ஒன்று பற்றி சிந்திப்போம். ஒரு கிரகம் எந்த ஒரு லக்னத்திற்கும் கேந்திர ஆதிபத்தியமும் திரிகோண ஆதிபத்தியமும் பெற்றிருந்தால் அந்த கிரகம் ராஜயோகம் தரும். அப்படி இரண்டு ஆதிபத்தியம், அதாவது கேந்திரம் ஒன்று நான்கு ஏழு பத்து, திரிகோணம் ஐந்து ஒன்பது பெற்ற ஒரு கிரகம் மற்றோர் திரிகோணாதிபத்தியம் பெற்ற கிரகத்தோடு சேருமாயின் அதிமிகுந்த ராஜயோகம் தரும். இந்த விதிப்படி ரிஷபம் மற்றும் துலாம் லக்னத்தவருக்கு சனி கிரகமும், கடகம் மற்றும் சிம்ம லக்னத்தவருக்கு செவ்வாய் கிரகமும், மகரம் மற்றும் கும்ப லக்னத்தவருக்கு சுக்ரன் கிரகமும் இந்த அமைப்பின்படி ராஜயோகம் தரும் நிலையில் உள்ளது. மற்ற லக்னத்தவர்களுக்கு இந்த அமைப்பு சாத்தியம் இல்லை.
அவ்வாறு அமையப்பெற்ற அக்கிரகம் மற்றோர் திரிகோணாதிபதியுடன் சேரும் பட்சத்தில் மிகுதியான ராஜயோகம் தரும். ரிஷபம் மற்றும் துலா லக்னத்தவர்களுக்கு சனி கிரகம் புதனோடு சேரும் பட்சத்தில் இந்த அதிமிகுந்த ராஜயோகம் அமையும். அதுபோல் கடக சிம்ம லக்னத்தவர்களுக்கு செவ்வாய் குருவோடு சேர வேண்டும். மகர கும்ப லக்னத்தவர்களுக்கு சுக்ரன் புதனோடு சேர வேண்டும். அப்படி சேரும் பொழுது ராஜயோகம் இரு மடங்கு பலம் பெற்று சுபபலன்கள் விருத்தியாகும். மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்த அனைத்து அன்பர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்வதோடு அல்லாமல் அடியேன் வெளியிடும் தெய்வீக ஜோதிட வீடியோக்களை கண்டும் அறிந்தும் பயனுறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். காலத்தின் அருமை அறிந்து பதினைந்து நிமிடத்திற்கு மிகாமல் வீடியோ வெளிவரும் என்பதை அறியத் தருகிறேன். தங்கள் மனமொத்த நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இச்சேனலை பார்த்திட பரிந்துரைக்குமாறும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு நல்கிட இருகரம் கூப்பி வணங்கி வேண்டிடும் உங்கள் அன்பன் எம் கே குமரன்.